பாத்தியா, ஊர் உலகத்துல பொம்பளை இருக்கீங்க, தெரியாத அழகெல்லாம் பாத்துக்கீங்க. ஏண்டி, ஒரு பெண்ணா பிறந்தவ பாத்ரூம்ல குளிச்சுட்டு பாவாடியாடு வரிய வரலாமா?
அது கூட இல்லாத சுத்தி நடக்கிறாங்க. நானும் அதன்னா கட்டிக்கின்னு வரேனே.
அப்படியா?
யாண்டி ஜக்கம்மா சொல்ல வெக்கம்மா,
ஏண்டி ஜக்கம்மா சொல்ல வெட்கம்மா. தா தகுதை தைதோம் தைதா தாதா தருகிற தைதோம் தருகிற தைதோம் தருகிற தைதோம் தருகிறதா
யாண்டி ஜக்கம்மா சொல்ல வெக்கம்மா, மெல்ல மெல்ல குளி என்ன தேய்ச்சி குளிக்க போன
தைதா தைதோம் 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 தைதா தைதோம்.
என்ன தேய்ச்சி
குளிக்கும் போது
பெட்டிக்கார எட்டி பார்த்தான், சோப்பு போட்டு குளிக்கும் போது
சோ
சொம்பு போட்டு
ஏய் சோப்பு போட்டு சோப்பு
சோப்பு போட்டு குளிக்கும் போது மிருதங்க மிருதங்கக்கா மிதுனு குமாரு எட்டி எட்டி.
மிருதக்காரி மிதுனகுமார்.
தாதா தருகிற தைதோம் தைகிற தாதா தருகிற தைதோம் தருகிற தைதோம் தருகிற தாதா தருகிற தைதோம் தருகிற தைதோம் தைதா தைதோம்.
என்னடி?
விசிறி விசிறி கலாத்துற என்ன கலாத்துற?
இதான் பொங்க தண்ணி வீசிருக்குன்னு வரேன்.
புகை தண்ணி விசிறியா?
ஒரு பொம்பளைன்னா அடக்க உடக்க இருக்கணும்.
ஏய் இருக்கா உனக்கு புத்தி இருக்கா உனக்கு?
அடமானம் போட்டு ஐயா ஐயா அல்லா
ஏய் என்னடி இரண்டு இல்லாம வந்திருக்க? ஆமா, இது என்னடி பூவு இப்படிதான் விற்பாங்களா?
ஒரு அடக்க உடக்குதா?
ஒரு பெண்ணா ஏடி, ஒரு பெண்ணாக பிரதம அச்சம் நாணம் மனம் பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய ஐந்து கூட இருக்க வேண்டும். உன்னிடத்துல இருக்கா?
ஐயா
இருக்காடி இருக்காடி கேட்கிறேன்.
இல்லாதியா வந்துட்ட?
என்ன வந்திருக்க?
ஐயா ஐயா என்கிட்ட தான் இருக்குது. அச்சம் மடம் நானும் பைப்பு பம்பு சட்டை புட்டாடு வாட்சி கோழி குண்டு நெட்டு பேனரு கட்டிங் பிளேடு எல்லாம் நானும் வச்சுக்கிறேன்.
வச்சுக்கிறியா? ஏடி ஒரு என்னடி ஆடை இது?
இது பேர் தான் பாலு வாடை.
ஏய் பால் வாடியா? பாவாடை.
பாலு வாடை
தெளிவா சொல்லணும். பாவாடை பாவாடை சொல்லு.
பாலு வாடை சரி பாலு வாடை பாலு வாடை பாலு வாடை.
ஆமா ஆமா, எங்க எங்க கிடைச்சது?
இது இங்க எங்கேயும் கிடைக்காது. உனக்கு வேணுமா?
ஐயோ ஓடப்பா.
பூ கடைக்கார வாங்கி தர சொல்லு. பிஸ்கட் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஊட்டிக்கலாம். ஊர் சிரிக்கல. இது என்ன பாய்க்கம் அது?
ஏய் இதெல்லாம்
ஒரு ஆம்பளை ஆம்பளை என்ன பண்ணிட்டு சரி கரமாந்திரம்
ஏய் என் பணத்தை ஏன்டா வாங்குற நீ?
வாங்குற அந்த பூ கடையில
ஏய் ஆம்பளையா பொம்பளையா?
சிரிக்காது.
ஏண்டா?
புடவை கட்டினா பொம்பளை நினைப்போம். ஐயோ என்ன நினைச்சு போன நம்பர் வாங்குறீங்க? 4 பிளேடு ஆகுது இதெல்லாம்
ஆமா, இதெல்லாம் எங்க உட்காந்து பாக்குறது?
எல்லாம் கதை நடக்குது அங்க.
வாடாங்க வாடி வாடி, உன்னால எனக்கு மாத்தே வரல.
வராது வராது. என்கிட்ட எப்படி வரும்? ஆளு மதிப்பா இருந்தா வரும்.
இதுக்கு அப்பாற்பட்டவன் நானு.
தெரியும் தெரியும்.
என்ன தெரியுது? என்ன தெரியும் கதை?
எல்லாம் பறிச்சு நம்மளை வச்சு சுத்தி காஞ்சாம்பர் மருந்துக்காரன் முள்ளுவாடி கம்பெனி வந்து காயும் முழுறாங்க உள்ள ஏதோ ஊரு கட்டு போடுன்னு வாய் மூடி கும்பிடமா படிக்கிறேன்.
ஏய் அப்படிலாம் பேசக்கூடாது.
மருதாடு கம்பெனி 5 வருஷமா குப்பை கொட்டினியா தெரியல. கொட்டா பின்னாடி உனக்கு என்ன வேலை இருக்கு? நீ யாரும் சேர்க்கறதுக்கு கிடையாதா? எல்லாம் பழைய மாப்பிள்ளைங்க தான் வராங்க. எங்கன்னா நிக்குதா பாரு. இது
ஏண்டி இது என்ன ஆடை?
இது என்ன ஆளா? இது இங்க அங்கேயே கிடைக்காது.
எங்க கிடைக்குது?
மாவு அரைக்க மாவு மில்லுக்கு போய்க்கிறியா? மாவு மிஷினுக்கு.
ஐயோ
அதே மாதிரி எனக்கு விட்டு பொம்பளை தரணியா நான் கையில வச்ச சிரித்துக்கிறியா அப்படியா?
ஏண்டி
ஐயோ சி நாச்சல
சரி வாடிங்க வாங்க. அம்மா இது எங்க கிடைக்குது? எங்க பார்த்த?
அதான் மாவு அரைக்க போய்க்கிறா.
இல்லையே,
வீட்டுல உண்டை சொல்ல மாட்டாங்க, மிருக்கே மிருக்க சொல்ல மாட்டாங்க, மிருக்கடியை வாட்டு வாட்டமா சொல்லுவாங்க.
நான் போனதே கிடையாது. மிருக்க
மிருக்கடி தேவையா? சிரிக்காத, மிருக்க தெரியாது.
வரக்கூடாது அர்த்தம் வந்துதான்.
முறுக்கு முறுக்கு நிக்குதாடா இது?
சரி சொல்லு சொல்லு.
அந்த மாவு அரைப்பாங்களே,
மாவரைக்கிற மிஷினு.
அந்த மாவு அரைக்கிற மிஷினு முன்னாடி ஒரு பாவாடை கட்டி வச்சிருக்க மாட்டாங்க. மாவு சதுரா அந்த பாவாடை எடுத்து கட்டியான்ட்டு இப்ப நீ குளுக்குனா மாவு கொட்டும்.
முன்னாடி குலுக்குனா மாவு கொட்டும், பின்னாடி
ஐயோ பின்னாடி குளுக்காது, மிளகா தூள் பொத்து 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 கொட்டும்.
ஏன்?
ரெடியாக்குது இப்போ.
அடிப்பாவி, நீ ஒரு விளையாட்டு பெண்ணுடி நீ.
ஆமா வந்து
ஆமா, இரு இது உன்னை வழக்கு பார்க்க போறாங்க உன்னை. ஏண்டி பூவை நல்லா சுத்திக்கிட்டு, ஏண்டி நிறைக்க மஞ்சள் பூச்சிக்கிட்டு, பத்த திருப்பதி படிக்கட்டு மாதிரி பட்டு உத்தமைக்கு ஒரு பட்டு.
நான் பத்தினி, எனக்கு பல பொட்டு. நீ பத்தினியும் இந்த கடைசி குளத்துல எத்தினியும் காயில கணக்கு எடுத்தா தான் தெரியும். கம்பெனி கணக்கு பாக்குறோமோ இல்லையோ, கொஞ்சம் பின்னாடி போற கணக்குகளை பார்த்தா அதிகமா வரும்னு நினைக்கிறேன்.
நானு
உன்னை சொல்லுவேன் நானு. எம்மா இவ்வளோ அழகா இருக்கிறேன்,
ஏண்டி
உன்னை பார்க்கலாம் தான் வந்தேன்.
அழகான அழகான பெண்ணுடி.
பிறந்த நாள் விழா, ஓடி ஆடி வேலை செய்வன
யார் லேட்டா வர சொல்லு.
தப்பா நினைக்காதே. என் வீட்டுக்காருக்கு பால் கொடுத்துட்டு வரேன்.
வேண்டியா இதுல இது ஒண்ணு வாய்தா உனக்கு?
அவன் குடுக்கலன்னா நாயா புட்டும் போறான்.
எனக்கு புரியல.
புடிக்க புடிக்கதான் பாரு இந்த லட்சத்துல இருக்குது.
மூடி கொடுத்துரு மாதிரி.
உங்க வீட்டுக்காரனா சூப்பர் புடுக்குறான், சூப்பர் புடுக்குறா இருப்பா. புடுக்கிறது கிடையாது. சின்ன வயசுல தான்
ஆமா, வீட்டுக்காருக்கு நீ எப்படி பால் கொடுப்ப?
கொடுக்கணும்னா கொடுக்குறான். ஆவின் பால்.
ஓஹோ,
தப்பா நினைக்காதே. என் வீட்டுக்காருக்கு உஷ்ணம்,
உஷ்ணம் சூடாகி விட்டது.
உடம்பு நல்லா இல்லை, அவருக்கு சூத்து மேல பொங்குது.
ஓடு அப்படியே சூடாகி விட்டது, பொங்குது உடம்புதான் சொல்றீ.
என்ன ஒதிக்காத, அது கத்தி கிடக்குது போற, அதை ஒதி.
இன்னும் எத்தனை மாதம் பாரு.
உடம்பு நல்லா இல்லை. என் வீட்டுக்கார தூக்கி அடுப்பு மேல உட்கார வச்சு அவருக்கு பால் ஊத்தி புடி மிளகா தூள் வாயில போட்டு, மிளகா தூளா
ஐயோ ஐயோ, மிளகாத்தூள காப்பி தூளுடி, டீ தூளு,
ஏதோ ஒரு பீ தூளை போட்டு அடுப்புல ஒரு கட்டியை சொறி விட்டு வந்துக்கிறேன்.
டீ தூளுடி. ஐயோயோ.
இந்நேரம் பால் கொச்சிக்கணும் இருக்கும். இன்னைக்கு வாங்க போறான் பாரு யுவராஜ் பையன். ஏம்மா என் வீட்டுக்காரு வாய் விரிச்சுக்கணும் இருக்கும், காய்ச்சிட்டு இருப்பான்.
ஐயோயோ, செத்துட்டு இருப்பாடி, செத்துட்டு இருப்பா. உன் வீட்டுக்காரு செத்துட்டாடி பாரு.
யாரு?
ஐயோ, உன் வீட்டுக்காரடி, உன் வீட்டுக்காரு செத்துட்டாடி, செத்துட்டா. உன் வீட்டுக்காரு செத்துட்டாருடி.
என் ஆம்பளையானா
ஏய், உன் வீட்டுக்காரர் என்ன ஆம்பளை வேற?
செத்துட்டானா?
ஆமா, செத்துட்டாரு.
ஆயன மண்ணா.
ஆமா,
ஐயோ ஐயோ சாம்பிராணி போக போட்டு
ஏய்,
ஏம்மா சாவட்டும், செத்து போட்டோம்.
செத்துட்டான்.
நடந்தா ஒரு கேள்வி கேட்கறோம், சந்தேகம்.
நடந்தா என்னடா?
என்னடா பையன் ஜட்டி போட்டுக்கணும்.
ஏய், என்ன உனக்கு அவனுக்கும்?
அவன் எதிர்பார்க்கறது பவித்ரா நினைச்சேன்னா சாவட்டமா? அவர் அனுப்புறாரு மெசேஜ், I miss you. அம்மா குடிகார பையன் செத்துட்டான்.
செத்துட்டான்.
அவன் செத்தா என்ன, எல்லாம் எதிர் விட்டு கோபா எடுக்கிறான்.
ஐயோ, எதுக்கு எதுக்குறா?
அவனால தண்ணி மொண்டு ஊத்தோம்.
ஆஹா, சரி,
இந்த குடிகார பையனை கட்டுறதுக்கு முன்னாடி என் அழக பார்த்து
முன்னாடி என்ன அங்கதான் வருமா கைய?
ஜல்லிக்கல்லாத அவ்வளவு கல்லு மறிக்குது.
ஏண்டி இந்த பக்கமா கையை நீட்டி பேசணும், கருத்தை முன்ன காட்டி பேசு.
அம்மா என்ன யார் யாருக்கு பொண்ணு கேட்டாங்க?
யாரா இருக்கு?
அம்மா என்ன கேட்டாங்க கேட்டாங்க, என்ன கேட்டவங்க எல்லாம் பூட்டாங்க.
கேட்டாங்க கேட்டாங்க, என்ன கேட்டவங்க எல்லாம் போயிட்டாங்க. தா தகுர்தை தைதோம் தைதா தைதோம் தகுர்த தத்தின தாம் தத்தின தகுர்த தத்தின தாம் தத்தின தகுர்த தத்தின.
ஓ அப்பா
தோல்வி தடப்பாய்க்கோ.
என்ன யாருக்கு கேட்டாங்க?
அழாதடி. யாருக்கு யாரு கேட்டாங்க? யாருக்கு கேட்டாங்க உன்ன?
என்ன யாரு கேட்டாங்க? அம்மா நான் ஏழ்மையான பொண்ணு, என்னை எம்ஜிஆருக்கு கேட்டாங்க.
ஏழ்மையான பொண்ணுன்னு என்ன எம்ஜிஆருக்கு கேட்டாங்க.
ஓ அம்மா
ஐயோ ஐயோ, அடி பாரு, மூக்க தின்னு சளிய கீழே தான் போடுவாங்க. அது லேகி மாதிரி சாப்பிடுறாங்க. லேகி மாதிரி.
நான் மூக்கு சளி சாப்பிட்டு உனக்கு குறை வந்துச்சு.
ஆமா,
பின்னாடி போய் பாரு, அவன் அவன் என்னென்னவோ சாப்பிட்டுங்கிறான். நானா சளியத்தானே சாப்பிடுறேன்.
சாப்பிடக்கூடாதுடி.
முகில் கொஞ்சம் சும்மாவே இருக்க மாட்டான்.
இருக்க மாட்டா.
நான் ஏழ்மையான பொண்ணுன்னு என்னை எம்ஜிஆருக்கு கேட்டாங்க.
ஏன் வேலை பொண்ணுன்னு எம்ஜிஆர் கேட்டாங்க.
என் அழக பார்த்த அவரு மெரினா பீச்சிலே மலாந்துக்கிறாரு.
உன் அழக பார்த்து
வாரி அடிச்சுக்குது.
சரி சரி விடு.
நான் என்ன பண்ணுவேன்? அது மட்டுமா?
அது மட்டும் இங்கதான் இங்கதான் வருவா கை.
எம்மா நீ வை, பொம்பளைக்குள்ள என்ன இருக்குது? நீயும் போட்ட நானும் போட்ட, என்ன போட்ட? யாரு கேட்டாங்க? எம்மா நான் ராசியான பொண்ணு, என்ன ராஜீவ் காந்திக்கு கேட்டாங்க.
அம்மா
ராசியான பொண்ணுன்னு என்ன ராஜீவ் காந்திக்கு கேட்டாங்க.
என்ன ரா என்ன ரா என்ன ரா என்ன ரா என்ன ரா என்ன ரா ரா
ஐயோ தலையேது.
கேட்டாங்க கேட்டாங்க என்ன கேட்டவங்கெல்லாம்
போயிட்டாங்க.
ஐயோ உன்னை கேட்டதே நான் தவறுதாடி.
நான் ராசியான பொண்ணுன்னு என்ன ராஜீவ் காந்தி கேட்டாங்க.
ராஜான பொண்ணுனி ராஜீவ்காந்தி கேட்டாங்க.
என் அழக பார்த்த அவரை ஸ்ரீபெரும்புத்தூர்லயே பாம்பு போட்டு குளோஸ் போயிட்டாங்க.
உன் அழக பார்த்து ஐயோ
குளோஸ் தேவையா குளோஸ் போயிட்டாங்க. பாவி முண்டை என்ன மாதிரி பாம்பு போட்டு வச்சுட்டாங்க.
சாகடிச்சுட்டாங்க.
அது மட்டுமா?
அது மட்டும் இல்ல, அப்புறம்
முக்கியமான ஊர்
சத்தியமா இதால
முக்கியமான ஊர்ல கூட கேட்டுக்கிறாங்க.
என்னது
ஐயோ வெக்க வெக்க
என்ன கேட்டாங்க?
இருக்கு.
ஐயோ என் மானத்தை வாங்கடி நீ.
எம்மா எங்க தெரியுமா?
எங்க கேட்டாங்க?
யாருக்கு தெரியுமா?
யாருக்கு?
நான் கல்யாண பொண்ணுன்னு இந்த கடைசி குளத்துல கேட்டாங்க.
கலையான பொண்ணுன்னு இந்த கடைசி குளத்துல கேட்டாங்க.
வாடி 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 ஏ வாடி வாடி வாடி. என்னடி பார்த்து பயந்து போற? ஏய் அவன் குழந்தைடி, அவன் குழந்தை.
ஏமாந்தா உனக்கே குழந்தை கொடுப்பான்.
ஆமா
நான் கல்யாண பொண்ணுன்னு இந்த கடைசி குளத்துல அது நாளைக்கு சொல்றேன்.
கல்யாண பொண்ணுடி கருத்து யாரு கேட்டாங்க? ஏ சொல்
காலையில பணம் கொடுத்த பக்கம் சொல்லுவேன். யாரு பேசிட்டு மட்டும் போய்க்கிறார்.
ஐயோ சாப்ப
சரி வந்து வெகு நேரம் ஆகி விட்டது.
இன்னைக்கு தானே எடுத்தது பார்க்கணும்.
உங்க வீட்டுக்கார பாக்கணுமா? ஐயா
ஐயா என்னங்க அத்தா
ஏ சுப்பராயா, ஏ சுப்பராயா,
பார்த்தாயா நானே விழாக்கோலம் கொண்டு விட்டு.
மாவிலை தோரணம், மகர விளக்குகள், வாழ வேடிக்கை தாத்தாமே கொண்டிருக்கின்றது.
கோபால்,
ஏய், கோபாலா?
என்ன தெரியவில்லையா கோபால்?
யாரு இது?
கோபால், நான் உங்கள் அத்தா வந்திருக்கேன் கோபால்.
ஏய், யாரு? அத்தாவா?
ஆ, உனக்காகத்தான் பாம்பே சென்று வந்திருக்கிறேன். ஆசை என்னும் வெள்ளத்தை கொண்டு வந்தேன். ஏமாத்தி விடாதே கோபால்.
யாரு சொன்ன?
சொல்லு கோபால்.
யாரு?
இதெல்லாம் நடிப்பா.
யாரு? யாரு?
பார்த்த ஞாபகம் இல்லையோ பாவாடை புள்ள.